ஹாய், நான் மேகலா. தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்காக பெற்றோர் வழிபாடு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 10th 12th எழுதுகிற குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, காலேஜில் சேர்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, படிப்பில் மந்தமாக இருக்கிற குழந்தைகளாக இருந்தாலுமே அவங்களுக்காண்டி அவங்களோட பெற்றோர்கள் வந்து வழிபாடு செய்கிறதுக்கு லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யலாம், ராமர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம பூஜை அறையில் எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தோட ஃபோட்டோ இல்லை விக்கிரகம் எடுத்துக்கணும். ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவுக்கு அரச இலை மாலை சாற்றுறது ரொம்ப நல்லது. விக்கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்திற்கு, அதாவது ஹயக்ரீவர் விக்கிரகம் இல்லை ஆஞ்சநேயர் விக்கிரகம், தட்சிணாமூர்த்தி விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு தயிரில் நாட்டு சர்க்கரை கலந்து அபிஷேகம் பண்ணலாம். அந்த அபிஷேகம் பண்ணின தயிர் நாட்டு சர்க்கரை கலந்தது இருக்கு இல்லையா, அதை குழந்தைங்க குடிக்கிறதா இருந்தால் அபிஷேகம் பண்ணதை குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா யார் பூஜை பண்ணுறீங்களோ அவங்களே குடிச்சிக்கலாம். இல்லைன்னா அரச மரம் இருந்துச்சுன்னா அரச மரத்தோட வேர் பகுதியில் அந்த தயிர் வந்து ஊற்றிடலாம். நெய்வேத்தியமும் தயிரும் நாட்டு சர்க்கரையும் கலந்து தான் நெய்வேத்தியமாக வைக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கும் ஒரு தாம்பூல தட்டில் அரச இலை பரப்பி அந்த அரச இலையில் நடுவில் பாசிப்பயிறு பரப்பிக்கணும். அதற்கு மேலே நம்ம எத்தனை விளக்கு வைக்கணும்னு நினைக்கணுமோ அத்தனை அச்சு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த அதை விளக்கு மாதிரி வச்சு அதில் தீபம் ஏற்றணும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும்.